அன்பே சிவம்.
வணக்கம்.
agalayam YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேசுவோம்?
தூக்கத்த பத்தி பேசலாம் இன்னைக்கு.
ரைட், நல்ல விஷயம். ஏன்னா தூக்கமின்மை அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கான பாதிப்பு இருக்கு.
ம். இருக்கு.
படுத்தாலும் தூக்கம் வரமாட்டேங்குது.
ம். தூங்கணும்னு நெனச்சாலும் தூங்க முடியறதில்ல.
ஆ ஆ தூங்கலாம், தூக்கம் வேண்டாம்னு யாராவது சொல்லுவாங்களா?
ம். ம்.
தூங்கலாம்னு நினைச்சா கூட தூக்கம் வர்றதில்லை.
வரதில்ல.
ரைட், அதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல டிஸ்கஸ் பண்ணிடலாம்.
ஆ.
என்ன காரணமா இருக்கும்?
என்ன காரணம்? மனக்கவலைகள் வந்து தூக்கத்த அதிகமா பாதிக்கும் இல்லைங்களா?
அது யாருக்கு இல்லாம இருக்கு?
ம். <laughs>
இப்ப மனக்கவலை வந்து நிறைய இருக்கு.
ஆ.
அப்ப தூங்கும் போதாவது கொஞ்சம் அதை ஒத்தி வச்சு போட்டு முதல்ல தூங்கும்.
ம்.
ஏன்னா தூங்காம இருந்தாலும் எதையுமே சாதிக்க போறது இல்லை.
கண்டிப்பா.
அதுக்காக கவலைப்பட்டுட்டே இருந்தால் தூக்கம் வரப்போறது இல்லை.
ம்.
அப்போ அதனால கவலையை வந்து ஒதுக்கி வச்சிடலாம். ரைட்டு, கவலை ஒரு காரணம் தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு.
அப்புறம் நோய்களினால் ஏற்படக்கூடிய வலிகள் வந்து தூக்கமின்மைக்கு ஒரு காரணமா இருக்கு.
ஆ ஆமாம், அது முக்கியமான காரணம் தான்.
ம்.
ஏன்னா உடம்பெல்லாம் வலி அப்படி இருப்பது, வலிக்கும் போது எப்படி தூக்கம் இருக்கும்?
வராது.
இப்போ வலிகள் வந்து ஒரு காரணம். ரைட், அதுக்கு அடுத்தது
ம். அதுக்கப்புறம் இப்போ ரீசென்ட்டா எல்லாம் இந்த கெஜெட்ஸ் எல்லாம் அதிகமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஃபோன் அதிக நேரம் பார்த்துட்டு இருக்கிறதுனாலயும் தூக்கம் பாதிக்கப்படுது.
ஆமாம் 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 கம்ப்யூட்ரு, டிவி, கேட்ஜெட்ஸு இதுலெல்லாம் அதிக நேரத்தை செலவழிக்கிறாங்க.
ம்.
அதை விட சொல்லப்போனால் தூக்கமே இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் அதை பார்க்கணுங்கிறது வந்து முக்கியமான வேலையை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
பார்க்கணும். ம்.
ஓ, அது ஒரு காரணம் தூக்கம் இல்லாமல் போகிறதுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஸ்டாண்டர்டான ஒரு டைம் இல்லை. தினசரி வந்து இப்போ நம்ம ஒரு ஒன்பதரை மணி பத்து மணிக்கு தூங்க போகிறோம் அப்படின்னா தினமும் அதே பழக்கமாக இருந்தால், ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு ஒன்பது மணிக்கு தூங்க போகக்கூடிய ஆளாக இருந்து ஒன்பதரை மணி ஆகிட்டா கூட உங்களுக்கு கொட்டாவி வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா நீங்கள் வழக்கமாக தூங்கி பழகிட்டு இருந்தீங்க இல்லையா, அதனால.
ஆ. தூங்கிர்றேன். ம்.
அப்போது அந்த பழக்கம் இன்னைக்கு மாறி போச்சு.
ம்.
அதாவது நேரங்கெட்ட நேரத்தில் பதினொரு மணி பன்னெண்டு மணி கூட ஆயிடுது. சில காலையில் வரைக்கும் கூட தூங்காமல் இருக்கேன், கேட்ஜெட்ஸ் பார்த்து பார்த்து இல்லை டிவி பார்த்து பார்த்து நேரத்தை ஓட்டிடுறாங்க இல்லையா. அப்போ பழக்கம் மாறும்போது அது தூக்கம் இல்லாமல் போகுது.
ஓ!
ரைட், வேற
ம், ம். வேற என்ன காரணம்?
ம் நேரம் இது வேற எது வந்து பார்த்தீங்கன்னா போதை வஸ்துக்களை பயன்படுத்திக்கிறது.
ஓ!
அது எல்லாமே வந்து பார்த்தா ஆல்கஹாலிக் அனானிமஸ், அதாவது போதை தான் இருக்குமே தவிர தூக்கம் இருக்காது.
ஓ! ஓ!
இப்போ நிறைய பேர் என்னன்னா தூக்கத்துக்குன்னு ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறாங்க. தூக்கம் வராதுக்காக சாப்பிடக்கூடியதெல்லாம் பார்த்தா அது இயல்பான தூக்கத்தை கொடுக்கக்கூடியதா இருக்காது. இப்போ நிறைய மருந்துகளோ மாத்திரைகளோ அதெல்லாம் இருக்கு இல்லையா. இப்போ அதுவும் இந்த ட்ரக் அடிக்டா இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன பெரிய விஷயம்னு கேட்டால் போதையில் வைத்திருக்கிறது, அவ்வளவுதான். நீங்க வந்து விழிப்பு நிலையில் இல்லை, ஆனா இயல்பான தூக்கத்திலையும் இல்லை, தூங்குன மாதிரி இருக்கு.
தூங்குன மாரி இருக்கும். ஆனா தூங்கும் தூக்கம் இல்ல.
ஆமா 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 வரும் ஆனா வராதுங்கிற மாதிரி இயல்பான தூக்கமா இல்லை, ஆனா ஒரு மயக்கத்தில் இருக்கிறது, ஒரு மயக்கம்னே கூட அதை சொல்லலாம்.
ஆ. ம். ம், ம்.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இருக்கும்போது தூக்கம் வந்து தள்ளி போகுது, அதாவது தூக்கமே இல்லாம போகுது.
எல்லாம் போயிடுது.
அப்ப நான் காலப்போக்கில் என்னன்னு கேட்டால் பகலும் அதே தான், இரவும் அதே தான், தூக்கம் இல்லையே.
ம்.
அப்ப இதனால வந்து உள் உறுப்புகள் நிறைய பாதிப்படையும்.
ம்.
ஏன்னா ஒரு மனிதனுக்கு தூக்கம் என்பது ரொம்ப முக்கியமானது.
கண்டிப்பா.
மெட்டபாலிசம், அனபாலிசம், கேட்டபாலிசம் அப்படின்னு சொல்றாங்க. வளர்சிதை மாற்றத்தை மூன்றாக பிரித்து சொல்றாங்க. அப்ப மூன்று விதமான வளர்சிதை மாற்றம் நம்ம உடம்புக்குள்ள நடக்கணும்னா ஒவ்வொரு மனிதனும் அவசியம் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரமெல்லாம் தூங்கணும்.
ம்.
அது அவங்களுடைய உழைப்புக்கு பொறுத்து.
ஆழ்ந்த தூக்கம்.
ஆஹ் ஆழ்ந்த தூக்கம்.
ம்.
தூக்கம்னா சும்மா கண்ணை மூடி படுத்துட்டு இருக்கிறதெல்லாம் தூக்கம் கிடையாது.
ம்.
ஏன்னா எப்படி படுத்திருந்தாலும் நம்ம கண்ணை மூடி படுத்துட்டாலே தூங்கிட்டு இருக்கிற நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ம், ம்.
அப்படி இல்லை. சில பேர் வந்து சும்மா அப்படி ஆஹ் லேசா தொட்டு எழுப்புனா எழுந்துடுறாங்க. எங்க தூரத்துல சத்தம் கேட்கும் எழுந்துருவாங்க.
ம்.
பக்கத்து ரூம்ல டிவி ஓடிட்டு இருக்கும், அந்த சத்தமெல்லாம் கேட்டுட்டு இருக்கும். ஆனா இவங்க கண்ணை மூடிட்டு இருப்பாங்க. ஆனா இதெல்லாம் தூக்கம் கிடையாது.
ம்.
தன்னை மறந்து தூங்குவது. அதாவது நீங்க யாரு, எங்க இருக்கிறீங்கன்னுங்கிற விஷயமே எல்லாம் இல்லாம காலையில் எழுந்துக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக எழுந்துக்கிறோம் இல்லையா? அப்போ இப்போ இதுக்குள்ள வெடிஞ்சிருச்சான்னு கேட்பாங்க இல்லையா?
ஆ, அப்படி தூங்கணும்.
அப்படி தூங்கணும். அப்படி தூங்குனா தான் ஆழ்ந்த தூக்கமா அர்த்தம்.
ம்.
அப்படி இல்லாத எதுவுமே தூக்கமின்மையில் தான் சேரும்.
ஓ!
அப்புறம் தூக்கம் இல்லாம போறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், கனவுகள் வந்து கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வருது, சம்பந்தா சம்பந்தம் இல்லாம. ஏன்னா நிகழ்காலத்திலையும் கற்பனைகளை பற்றியும் நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தா நிறைய விஷயங்கள் அவன் அனுபவத்தில் சந்திச்சுட்டே இருக்கிறான் இல்லையா?
ம், ம்.
ஐம்புலன்கள் வழியாக சந்திக்கக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் கனவுகளாக மாற்றப்படுது. இப்போ நம்ம இது எல்லாமே கூட தூக்கம் இல்லாமல் போகிற காரணம்.
ம்.
இப்போ சில பேர் சொல்லுவாங்க, படுத்தாலே கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வருதுங்க, அதனால தூங்க முடியறது இல்லை.
ஓ! ம், ம், ம்.
தொடர்ச்சியாகவே சில கனவுகள்லாம் வந்து பார்த்தா தொடரும் மாதிரி வந்துக்கிட்டே இருக்கு.
ம்.
தூக்கம் இல்லாமல் போறதுக்கு இதெல்லாம் பாருங்க, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அப்போ உடலியல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் வந்து பார்த்தா ஒரு மனிதன் தன்னை சரி செய்து கொண்டால் ஒழிய தூக்கம் வருவதற்கு வாய்ப்பில்லை.
ம்.
அப்போ உடலியல் ரீதியான காரணங்களுக்கு வந்து பார்த்தா நம்ம ஏற்கனவே என்னெல்லாம் சொல்லியிருக்கிறோம், கேஜெட்ஸ் எல்லாம் பார்க்கறதுங்கிறது ஒரு காரணம் அப்படின்னா தூங்க போறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் முன்னாடியாவது அதையெல்லாம் ஆஃப் பண்ணணும்னு சொல்றாங்க.
அது ஒரு காரணம். ம்.
ஏன்னா இதுலேருந்து வரக்கூடிய நீல நிற கதிர்வீச்சுகள் இருக்கு இல்லையா, இது வந்து கண்களில் உடைய விழித்திரையில போய் பதிஞ்சிருக்கு. தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்றதுக்கு இதுவே காரணமா இருக்கு.
ம்.
பாருங்களேன், இப்போ நிறைய பேர் டிவி சீரியல்லாம் பார்த்துட்டு தூங்க போறாங்க. நைட்டு தூக்கத்தையும் பார்த்தா அந்த சீரியல் கேரக்டர்லாம் வந்துகிட்டே இருக்கு, அதுவே தான் ரிப்பீட் ஆகும்.
கண்டிப்பா. நெறைய டிஸ்டர்பன்ஸ் வந்துட்டே இருக்கும்.
ஆமாம்மா, இப்போ சினிமா பார்த்துட்டு வராங்க, இப்போ சினிமாவில் என்ன இருக்கோ அதே விஷயம் தான் திரும்ப ரிப்பீட் ஆகி ஓடிட்டே இருக்கு.
ம்.
அதுக்கு எண்டே இருக்காது. நீங்க இதை தாண்டி எப்போ தூங்கிருப்பீங்கிறத கொஞ்ச நேரம் ஏதாவது தூங்கிருக்கலாம், ஆனால் அது பத்தாது இல்லையா?
ம். கண்டிப்பா.
நம்ம சொல்றது ஆழ்ந்த தூக்கத்துக்கு ஒரு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்டர்பன்ஸான இதுதான் வந்து ரொம்ப நேரம் இருக்குது. அப்போ தூக்கம் நல்ல தூக்கங்கிறது கம்மியாக தானே கிடைக்கும். அப்போ இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல நம்ம தூக்கம் தடைப்படுது. இப்போ வலிகள் எல்லாம் சொன்னீங்க.
ம்.
இப்போ வலிகள்னால வரக்கூடிய தூக்கம் இன்மை அப்படின்னா இப்போ உடம்புல பல்வேறு நோய்கள் எல்லாம் வந்து பாதிக்கப்பட்டதுனால ஏதோ ஒரு நோய் இருந்தாலே பல வலிகளை கொடுக்கும். இப்போ பல்வேறு உபயோக உபாதைகள் இருக்குது அப்படின்னா இது எல்லாத்தையும் சரி செய்வதற்கு நம்ம இயற்கை மருத்துவத்தில் நிறைய வழிகள் சொல்லியிருக்கிறோம்.
நெறைய வழிகள் இருக்கு.
அவங்கவுங்களுக்கு என்ன மாதிரியான உடல் உபாதைகள் இருக்குமோ அதற்கு தகுந்த இயற்கை மருத்துவ இதை வந்து நம்ம குறிப்புகள்லாம் கொடுத்துருக்கிறோம்.
ம்.
நம்மள மாதிரி நிறைய பேர் அது மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம், ம்.
அப்போ எளிமையான வழிமுறைகளை அதை சரி செய்துக்கிறதா இந்த உடல் வலிகள் நீங்கிறதுக்கான ஒரே வழி. இதுல மின்னணுன்னு சொல்லியிருக்கிறோம்.
ஆ வழிகள் சொல்லியிருக்கோம்.
இப்போ ரெகுலராக வந்து ஒரு ஹேபிட்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறது நான் சொன்னேன் இல்லையா, ஒன்பது மணிக்கு தினசரி தூங்க போகிறதுனா தினசரி தூங்க போயிடணும்.
கேட்ஜெட்ஸ் சொல்லியிருக்கோம். ம்.
இரவு உணவே கூட நம்ம நேரத்துலேயே வச்சுக்க சொல்றோம்.
ம்.
சில பேர் பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு இருக்கிறாங்க.
இப்ப நம்ம ஒரு கமிட்மெண்ட் வச்சுருவோம். ஒன்பது மணிக்கு ஸ்கூல் போகணும், காலேஜ் போகணும், ஆஃபீஸ் போகணும் மாரி அதே மாதிரி தூக்கத்துக்கான நேரத்தையும் சரியான முறையில ஆ.
ஆ அப்படின்னு அந்த நேரத்துக்கு கரெக்டாக போகிறோம் இல்லையா? ரொம்ப சரியான பாயிண்ட். ஆமாம், முக்கியமான பாயிண்ட். அப்போ தூங்குவதற்கு அதே மாதிரியான ஒரு மதிப்பு மரியாதையும் கொடுத்து அந்த நேரத்துக்கு இன்னைக்கு ஒன்பதரை மணி ஆயிடுச்சுன்னா அது அதுக்கு முன்னாடி நம்முடைய வேலைகள் எல்லாம் அலுவல்கள் எல்லாம் முடிச்சு வச்சுக்கணும்.
ம்.
அப்போ தினசரி இதை வழக்கப்படுத்திட்டீங்கன்னா தூக்கம் உங்களை வந்து மிஸ் பண்ணாது. ஏன்னா கொட்டாவியா வந்து உங்களை கண்டிப்பாக தூங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இது செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம்.
நம்ம தூங்குனா சரி, அப்போ தூக்கம் இன்மை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி அப்படிங்கிற மாரி.
சரி, இப்போ இதெல்லாம் ஒரு ப்ரொசீஜர், இதெல்லாம் நம்ம சரி செய்துக்கலாம்.
ம்.
வாழ்வியெல்லாம் சரி பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கு, நம்ம சரி செய்துக்கலாம். இதெல்லாம் கூடுதலாக இயற்கையான வழிமுறைகள்ல எதை பின்பற்றினால் ஆழ்ந்து தூங்க முடியும். இப்போ நிறைய தூக்கம் வராமல் கூட நிறைய மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தூங்கலாம்னு நினைச்சா கூட தூக்கம் வராமல் இருக்காங்க இருப்பாங்க இல்லையா?
தூக்கம் தூக்கம் வராம இருக்கும்.
அவங்களுக்கு இயற்கையான வழிமுறைகள் அப்படின்னு நம்ம எதையெல்லாம் சொல்லலாம்? நீங்க ஒரு வழிமுறைகள் சொல்லுங்க, டிப்ஸ் சொல்லுங்க.
ஆ வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்ம மருத்துவத்துல பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல உறக்க காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் இருக்கு.
ம் ஓ ஆமாம், தாடை பகுதிக்கு கீழே.
ம், ம்.
ஆமாம், நம்முடைய தாடை பகுதிக்கு கீழே.
கீழ.
ஆ ஆ
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா, இப்படி இந்த கைகள வச்சு இப்படி மசாஜ் பண்ணி குடுக்கறது மூலமா
ஓ, அதாவது இந்த மாதிரி வச்சு இது பண்ணணும்.
ம். இப்படி பண்ணணும்.
ஓகே ஓகே.
இப்படி பண்ணி குடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, தூக்கம் வர்றதுக்கான ஒரு
ஆமாம்மா, உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா குழந்தைகள்லாம் படிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்படி குப்புற படுத்துட்டு புக்கை முன்னாடி வச்சிருப்பாங்க, கைகள் ரெண்டு இப்படி வச்சு படிச்சுட்டு இருப்பாங்க, கொஞ்ச நேரத்துக்கு தூங்கிடுவாங்க.
தூங்கிருவாங்க. ஆ.
ஆமாம், படிக்க மாட்டாங்க. ஏன்னா ஏன்னா இந்த உறக்க காலங்கிறது தூண்டப்படுது.
தூங்கிருவாங்க. ம்.
சரி, ரைட். இது ஒரு வழிமுறை, வர்மாவில தூண்டிடலாம்.
ம்.
அப்போ வேற என்ன வழிமுறைகள் இருக்கு?
ஆ வேற பார்த்தீங்கன்னா, கசகசா இருக்கு இல்லைங்களா?
ஆமா ஆமா, ஒவ்வொரு வீடுகளையும் பெரும்பாலும் வச்சிருப்பாங்க.
ம்.
ஏன்னா குழந்தைகளை தூங்க வைக்கிறதுக்கே வந்து கசகசா பயன்படுத்தி கொண்டிருப்பது நம்முடைய தமிழர்களுடைய மரபு, ஏற்கனவே வந்து பயன்படுத்திட்டு இருக்கக்கூடியதான்.
ஆ மரபு. ம்.
இதை எப்படி சாப்பிடலாம்?
கசகசா பார்த்தீங்கன்னா, ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துட்டு நல்லா மென்னு சாப்பிடணும். மென்னு சாப்பிட்டு ஒரு அரை டம்ளர் வெது வெதுப்பான தண்ணி குடிச்சுக்கணும்.
ம் குடிச்சிட்டா போதும், தூங்க போறதுக்கு முன்னாடி.
இது வந்து தூக்கத்துக்கு முன்னாடி. ம். தூ ம்.
தூக்கத்துக்கு முன்னாடி. ஆமா, பகலையே சாப்பிட்டா பகலையே தூக்கம் வந்துருக்கு.
அ தூங்கிரும்.
சரி, ரைட்டு.
ஆ.
கசகசா இல்லாம வேற என்ன?
ஆ கசகசா வந்து நல்லா ரெ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, ஜாதிக்காய் பொடியும் அதுக்கு நல்ல உதவி செய்யுது.
ஆஹ் சாதிக்காய் பொடியும் வந்து பயன்படுத்தலாம்.
தூக்கம் வர
நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியது.
கிடைக்கக்கூடிய.
ஆமா, ஆனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்தினா போதும், அதிகமாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. கூடாது. ஆ.
தூக்கத்துக்காகத்தானே.
ம்.
ஒரு தேன்லையோ நெய்லையோ வந்து நம்ம உள்ளங்க உள்ளங்கையில கூட எடுத்து போட்டு ஒரு கால் டீஸ்பூன் அப்படியே சுவைத்து சாப்பிடலாம். இல்லை சுடுதண்ணியில் கூட அந்த கால் டீஸ்பூனை கலந்து கூட குடிச்சிக்கலாம்.
கலந்து சாப்பிடலாம். ம்.
இதெல்லாம் தூங்க போறதுக்கு முன்னாடி.
முன்னாடி.
ஓகே, இந்த விஷயங்கள்லாம் வந்து பயன்படுத்தினா நல்லா தூக்கம் வந்துடும். இன்னொன்று, இப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காற்றோட்டம் இல்லாத ரூம் இருந்தாலும் தூக்கம் வராது.
ஆ அது முக்கியமான விஷயம்.
எல்லா பக்கம் அடைச்சி வச்சிருவாங்க. இன்னைக்கு கொசு தொல்லை இதெல்லாம் இருக்கிறதுக்காக எல்லா இதையும் அடைச்சி அடைச்சி வச்சுறாங்க.
ம்.
காற்று சரியான இல்லை, தூய்மையான காற்று வழினாலும் தூங்க முடியாது.
ம், ம், ம்.
அப்போ அது என்ன செய்யணும், காற்றோட்டத்துக்கான இது கொசு வலையெல்லாம் கூட பயன்படுத்தலாம். காற்றோட்டம் இருக்கிற மாதிரியான அறை இருக்குன்னு. சில பேருக்கு ஒரே இடம் வந்து இப்போ அந்த இடம் வந்து ரொம்ப இரிட்டேட்டான இடம், என்ன சொல்றது, ஆஹ் பற்றாக்குறையான இடம் வச்சு ஒரு ரூம்லேயே ஒரு நாலஞ்சு பேரில் இருப்பாங்க. இவங்களுக்கு நல்லா உருண்டு பிறண்டு படுக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஆனால் அவ்வளவுக்கு இட வசதி இல்லை அப்படிங்கும்போது என்ன பண்ணணும், இவருக்கு ஒரு தனியான ஒரு பாயில் கூட படுக்கிறாங்கன்னா வேற ஒரு பக்கம் ஒரு ச விலாசமான இடத்துல படுத்துட்டு நல்லா தூங்கிடலாம்.
ஒரு விலாசமான இடத்துல.
சில பேருக்கு அதெல்லாம் கூட காரணம்.
ம்.
ஏன்னா நம்முடைய ஆறா இருக்கு இல்லையா, ஒவ்வொருத்தருடைய ஆறா வந்து தூங்கும்போது பக்கத்து பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து இது பண்ணும்.
ம். ஓ!
சிலருடைய ஆறா டிஸ்டர்ப் பண்ணா கூட நம்மளுக்கு தூக்கம் வராமல் போகலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஆமா, ஏன்னா நம்ம ஆட்கள் எல்லாமே வந்து காரணமாக சொல்லியிருக்கிறாங்க. தனித்து இருப்பது, பசித்து இருப்பது, விழித்திருப்பதெல்லாம் வள்ளல் பெருமானெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்போ தூக்கம் வந்து உங்களுக்கு வரலைன்னா அப்போ நீங்கள் இருந்துட்டு இருக்கக்கூடிய இடம் இல்லை நெருக்கடியான இடம், காற்றோட்டம் இல்லாத இடம், இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் உங்களுடைய சூழலெல்லாம் மாற்றிட்டீங்கனாலே ஆழ்ந்த தூக்கம், அருமையான தூக்கம் கேரண்டியாக வரும் இல்லைங்களா?
ம். ம். கண்டிப்பா.
ஓகே, இது ஒரு சிறந்த பதிவு, எல்லாத்துக்கும் பயன்படும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பாங்க.
மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.